ஹலோ வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி வந்து விறகு அடுப்பில் வந்து ட்ரெடிஷ்னல் பிரியாணி வந்து எங்கள் கிருத்திகா செய்கிறாங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பாருங்கள். சொல்லுமா நீ என்னென்னட்டு.
பிரியாணி அரிசி ஒன்றரை கிலோ, ஆறு டம்ளர்.
ம்,
அதுக்கு மட்டன் ஒன்றரை கிலோ. டம் இது வந்து பிரியாணி ஸ்பைசஸ். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், எல்லாமே ரெண்டு ரெண்டு கவுண்ட்டு. ஒரு டம்ளர்னால் அரிசி, ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர்னால் ரெண்டு, ரெண்டு டம்ளர்னால் நாலு.
ம்,
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஆ கால் கிலோ.
அதாவது ஒரு டம்ளர்னா கால் கிலோ, கால் கிலோ அரிசி.
ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா அப்படின்னு. இப்போ நாங்கள் ஆறு டம்ளர் இருக்கனால இருபத்தஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து எட்டு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கும் பச்சை மிளகா நாங்கள் கொஞ்சம் காரம் சேர்த்திப்போம், அதனால அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப இதை வச்சுக்கலாம்.
ம்,
பூண்டு, இஞ்சி. நாங்கள் வந்து பிரியாணிக்கு பூண்டு நிறையா போடுவோம், இஞ்சி கம்மியாக போடுவோம். அதனால பூண்டு வந்து நூ நூறு கிராமுக்கு மேலே வச்சுருக்கோம். இஞ்சி வந்து ஒரு இருபது கிராம். தக்காளி தக்காளி கம்மியாக தான் போடுவோம். அதனால வந்து ஆறு தக்காளி, சின்ன பழமாக இருக்கனால ஏழு வச்சுருக்கோம். அது வந்து ஆறு புளிப்பு கம்மி, கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கணும் தாளிக்கிறப்ப. பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்கு. புதினா புதினா கொத்தமல்லி. இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து
புதினாக்காய் எவ்வளோம்மா? கொத்தமல்லி தழை எவ்வளோம்மா?
கொத்தமல்லி வந்து ரெண்டு கை, புதினா ரெண்டு கை, கொத்தமல்லி ஒரு கை தாளிக்கிறதுக்கு வந்து போடணும்.
ஆ,
அதனால் இப்போ வந்து மிக்சியில் வந்து ஆயில் வந்து தே நல்
அரை லிட்டருங்களா கால் லிட்டரா?
கால் லிட்டர் எண்ணெய்.
சரி, இந்த பிரியாணி யார் உங்கள் வீட்டில் செஞ்சது ட்ரெடிஷ்னல்?
எங்கள் மாமியார் செய்வாங்க.
ஓ, உங்கள் மாமியாருக்கு சொல்லி கொடுத்தது அவங்க மாமியார்.
அவங்க மாமியார்.
இப்போ நீங்கள் மூணாவது தலைமுறையில் இந்த பிரியாணி செய்கிற.
ஆ ஆ ஆமாம்.
ம், ஓகேம்மா.
இது வந்து நாம் வந்து இதெல்லாம் மிக்சியில் வந்து நல்லா ஓட்டிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ட்ரை ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாமே போட்டு நைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே நாங்கள் மிக் அரைச்சிடுவோம்.
ஆ,
அரைச்சிட்டு அப்புறமா வந்து தாளிச்சிடுவோம். தனித்தனியாக பட்டை லவங்கம் அப்படிலாம் தனியாக போடாமல் எல்லாமே அரைச்சி தான் போடுவோம். எல்லா தேங்காய் வெங்காயம் மட்டும் தாளிச்சிடுவோம். தக்காளி, இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி, ஸ்பைசஸ் இது எல்லாமே, மிளகா எல்லாமே வந்து அரைச்சிடுவோம்.
அது ஏன் அரைக்கிறீங்க? ரீசனு
முழுசாக போட்டால் வாயில் படும்ல, அதனால் வந்து அரைச்சி போட்டால் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து ஆமாம், அதனால் அரைச்சி போட்டுருவோம்.
எடுத்து போடாமல் இருப்பாங்க.
நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிட்றதுனால மிளகாத்தூள்லாம் போட்டால் அது வந்து வேறு கலர் வந்துடும். அரைச்சி செஞ்சால் வேறு கலர் வரும். மிளகாத்தூள் போட்டால் அது வந்து ரெட் கலரில் ஆயிடும். நாம் வந்து இதை அரைச்சி செய்கிறப்ப அந்த கலர் வந்து பிரியாணி வேறு கலரில் இருக்கும். எங்கள் பிரியாணி வந்து மாதிரி க்ரீனிஷாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஓகேப்பா, சரி. இப்போ அடுப்பை வச்சுட்டு எப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த அடுப்பு ஏற்றி வச்சாச்சுங்க.
ம்.
பிரியாணிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது.
நான் கூட வந்து ஹெல்ப்பர் வந்து எங்கள் கிருத்திகாக்கு அசிஸ்டண்ட்டு தேவு குட்டியும் சகஸ்ரா மூஞ்சி அப்படியே ஹாய் சொல்லு. ம் ம்
இப்போ வந்து அடுப்பு மேலே பாத்திரத்தை வச்சுருச்சுங்க. பாத்திரம் சூடானது எண்ணெய் ஊற்றணுங்க.
சீக்கிரம்
இப்போ கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றி காஞ்சிச்சுங்க. இப்போ கடுகு போடுறாங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை போட்டுறாங்க.
கருவேப்பிலை.
இது வந்து கொஞ்சம் நல்லா வணக்கணுங்க. ப்ரௌன் கலர் ஆகணுமா கண்ணே?
விறகடுப்புனா சீக்கிரமா வந்துடும்.
ஒரு அரை நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வணக்கணுங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் வணக்கியாச்சுங்க. இப்போ வந்து மசாலா போடுறாங்க.
ம்
அரைச்சி இஞ்சி பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, இந்த பிரியாணி மசாலாலாம் போட்டதெல்லாம் போட்டு ஒரு வணக்கு வணக்குறாங்க.
நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் வணக்கணும். இதை
நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் வணக்கணுமாங்க. மட்டனை வந்து ஒரு மூணு சவுண்டு போட்டு வேக வச்சு வச்சுட்டாங்கங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க.
உப்பு லைட்டாக
பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சாச்சு. இப்போ வந்து தயிர் ஊற்றுறாங்க.
தயிர்.
கட்டையெல்லாம் எப்படி வச்சிருக்கா?
ஒரு வணக்கம்.
ம் போதுமா? கொஞ்சம் தான் இருக்கா தயிர்? ம் மட்டன்
இப்போ வந்து தயிர் ஒரு வணக்கம் வணக்கினாட்டி மட்டன் போடுறாங்க, வேக வச்ச மட்டனை.
வேக வச்சு ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி.
இப்போ எவ்வளோ தண்ணிம்மா ஊற்றுற? ஒன்றுக்கு ரெண்டு பங்கு. என்ன அரிசி? ஜீரக சம்பாவா?
சீரக சம்பா அரிசி, டபுள் டி ஜீரக சம்பா அரிசி.
ஓகேம்மா. ஆ ஆ உப்பு போடுமா.
ஆ போட்டு மஞ்சத்தூள் முன்னே வணங்குறப்பே போட்டாச்சு. இப்போ உப்பு
மட்டன் வேக வைக்க பிறகு கொஞ்சம் உப்பு போட்டியா?
ஆ போட்டேன், கொஞ்சமாக போட்டேன்.
சரிப்பா. பாருங்கப்பா, தண்ணி நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ வந்து அரிசி போடணும். வறுத்த அரிசியே இப்போ போட்டுட்டியாம்மா?
ம் ஆ நெய்யும் மஞ்சத்தூளும் போட்டு கரெக்டாக அப்போ தான் வந்து அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனியாக இருக்கும்.
ஓகேம்மா. வறுத்துருக்க.
அப்படி பண்ணக்கூடாது.
ஓகே.
அரிசி போட்டுட்டு ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டு கொதிக்க விடணுங்க. இப்போ அரிசி வந்து ஒரு அரை பதம் வந்து வெந்திருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும்.
இப்போ சொல்லு. ஆ இப்போ ரெடி ஆயிடுச்சாம்மா?
ம் சொல்லுங்கள். முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ அரிசி முக்கால் பதம் வெந்துருச்சுங்க பாருங்க. உள்ள மட்டும் லைட்டாக அரிசியாக தெரியுதா?
ஆ
இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம்.
சரிப்பா. இப்போ தம் போட்டாச்சாம்மா?
ஆ ஆமாம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்.
சைடில் கட்டை வந்து கேப் விடாமல் இருக்கிறதுக்கு
ஆமாம், அடியிலெல்லாம் பாதி இது எடுத்தாச்சுன்னா அடியில் நிறைய ஃப்ளேம் இருக்குது. இப்போ நமக்கு மேலே தான் ஃப்ளே இது இருக்காது. பற்ற வைக்கிட்டேன்.
நேரமாக போடுவேன்.
ஒரு டென் மினிட்ஸ் தம் வச்சுட்டு அப்புறமா நல்லா அந்த ஃப்ளேம்லாம் அடங்கின வாட்டி எடுத்தோம்னா உதிரி உதிரியாக இருக்கும். சூடாக இருக்கப்பயே எடுத்தோம்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் செட் ஆக விட்டுட்டு எடுத்தோம்னா நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி வந்துடும்.
ஆ ஓகேம்மா. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, நன்றி. எஸ், சூப்பராக வந்துச்சு. வா, செம்ம கலக்கல் போங்க.
பிரியாணி நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக வெந்து போயிடுச்சுங்க. மட்டன் பீஸும் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துன்னு சொல்லுங்கள். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.